உறுப்பினராக இந்த மாநிலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது ஒவ்வொரு முறையும் 2001இல் இந்த சேல்ஸ் டாக்ஸ் என்பது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய அதிகார வரம்பிற்குள் இருந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக uniform floor rate of tax என்கிற ஒரு நிலைக்கு சென்றோம். அப்போது uniform floor rate of tax என்று போகிற பொழுது அப்பொழுதே நம்முடைய வியாபாரிகள் நிறுவனத்திலே ஒரு மிகப்பெரிய கவலை இருந்தது. நம்முடைய புதுச்சேரி அரசை பொறுத்தவரை மற்ற மாநிலங்களை காட்டிலும் குறைவாக வரி விதித்தால்தான் நம்முடைய மாநிலத்திற்கு அதிகமான மக்கள் வந்து பொருட்களை வாங்கி செல்வார்கள், நம்முடைய மாநிலத்திலும் வியாபாரம் பெருகும், அரசுக்கும் போதுமான நிதி வரும் என்கிற ஒரு நிலைமையை தான் நாம் இருந்தோம். அதற்கு பிறகு இன்றைக்கு உலகத்திலே வந்து பல நாடுகளை நாம் போய் பார்க்கிற பொழுது விற்பனை வரி என்பது பல நாடுகளிலே ஒரே ஒரு ஸ்லாப் தான் இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கிற பல நாடுகளை பார்க்கிற பொழுது அநேகமாக 5% ஜிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் பல நாடுகளில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நமது நாட்டினுடைய சூழலுக்கு ஏற்ப இன்றைக்கு 2017ஆம் ஆண்டு ஜிஎஸ்டி என்கிற ஒரு அந்த கான்செப்டை கொடுக்கிற பொழுது.
Pleasure to be addressed so much to the socio-economic development of Puducherry. Just as one plucks fruits from a garden as they